அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயாவின் அன்பு வணக்கங்கள் ஒரு ஓட்டு எப்படிமா கேட்பாங்க ஒரு தேர்தல் வருதுன்னா ஒரு ஓட்ட மக்கள்கிட்ட எப்படி கேட்கணும் அவங்க பண்ணது நல்லது சொல்லி கேக்கணும் அவங்க இதுக்கப்புறம் பண்ண போற நல திட்டங்களை சொல்லி கேட்கணும் இல்ல இந்த இந்த பிரச்சனைகள்லாம் ஊர்ல இருக்கு இதெல்லாம் நாங்க தீத்து வைப்போம் இதெல்லாம் முன் வச்சுதானமா ஓட்டு கேட்கணும் ஆனா

நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்களா இல்ல ஒரே ஒரு கட்சி பதிமூன்று வருஷமா கத்திக்கிட்டு இருக்கு அதிலிருந்து இது நம்ம ஊர்ல நடக்கலாம் இல்லையா நம்ம வீட்டு பெண்ணுக்கும் நடக்கலாம் இல்லையா கள்ளுக்குறிச்சி எங்க மாதிரி தடுக்கி விழுந்த அடுத்த மாவட்டத்துல நடக்குது இங்க நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா இத போல அராஜகங்களை மறைக்கிறதுக்காக தான் கடைசி நேரத்துல ஓட்டுக்கு காசு குடுக்கறாங்க அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒன்னா ரூபாய் உங்க குலதெய்வம் கோயில்ல வேண்டிக்கிட்டு முடிஞ்சு போட்டுருங்க சாமி ஒண்ணும் பண்ணாது காசு தான் களை வெட்டி எடுத்து காசு இல்லை பொள்ளடிச்சு காசு நம்மகிட்ட இருந்து காசு வாங்கி அடிச்சு

கட்சி மை சின்னம் ஒலிவாங்கி எனப்படும் மை சின்னம் மை